வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது சோளம் வைக்கக்கூடிய ஆட்டு தொட்டி தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து தீவனம் வைக்கக்கூடிய ஆட்டு தொட்டி போட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்க்கக்கூடிய ஒரு இது சோளம் வைக்கக்கூடிய ஆட்டு தொட்டி, அதாவது ஆறு அடி ஒன்றே முக்கால் அடி அகலம். இந்த சோளம் வைக்கக்கூடிய ஆட்டுப்பட்டி ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சுபி லேத்துன்னு சொல்லிட்டு எழுமாத்தூர் அருகில் உள்ள மங்கர்டு என்ற ஊரில் இருக்குது. இதுக்கான லொக்கேஷன் மற்றும் வந்து காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி வடிவமைச்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு உங்களுக்கு கஸ்டமர் வந்து என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அக நீள அகலத்தை வந்து அதிக குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஆட்டு தீவனம் போடக்கூடிய தொட்டி வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது நல்லா வந்து போயிட்டுருக்குது. இப்போ புதுசாக வந்து ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லி இந்த ப்ராடக்ட் கொடுத்துருக்குறாங்க. வேணுங்க யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி மக்களே.